வணக்கம். தமிழக வெற்றிக் கழக செய்திகள். ஓராண்டு நடைபெற்றது. இரண்டாம் ஆண்டு துவக்க விழா இன்று மாமல்லபுரம் பூஞ்சேரி என்ற ஊரில் ஹோட்டலில் மிக சிறப்பாக நடந்து முடிந்திருக்கிறது. தலைவர் அவர்கள் விஜய் அவர்கள் அவருடைய கொள்கை என்றும் மாறாது. ஏற்கனவே கொள்கை திட்டங்கள் நாங்கள் அறிவித்தோம்ல, அந்த தலைவர்கள் தான். அதே மாதிரி இருமொழி கொள்கைகள் எல்லாத்தையும் பற்றி மிக சிறப்பாக பேசியிருக்காரு. ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. பிரசாந்த் கிஷோர் அவர்கள் வந்திருந்தாங்க. அவர் பேசும்போது என்ன சொன்னார்னா, அதான் வீட்டுக்கு ஒருவர் வந்து நம் கட்சியை சேர்ந்தவங்களாக இருக்கணும், நம் கட்சி கொள்கைகள் தெரிஞ்சவங்களாக இருக்கணும் அப்படிங்கிறார். வீட்டுக்கு ஒருவர்னால் ஒரு வீட்டில் ஒருத்தர் இருந்தால் தான் போதும் இல்லை, அடுத்த ஓட்டுனா வந்துடும்ல, அதை வச்சு தான் சொல்கிறார் அவர். வீட்டுக்கு ஒருவர் இருந்தால் மிக சிறப்பாக இருக்கும். வீட்டுக்கு ஒருவரையாவது நம்ம சேர்த்துடணும், வீட்டுக்கு ஒரு ஓட்டுன்னு கணக்கு பண்ணி நம்ம எடுத்தோம்னாவே போதும் அப்படிங்கிறார். அதே மாதிரி நான் நண்பர் என்ற முறையில் கலந்து கொண்டேன். தலைவர் விஜய் அவர்கள் என்னுடைய நண்பர் என்ற முறையில் நான் இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டேன். ஆண்டு விழா அப்படிங்கிறதுனால நான் இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டேன் அப்படிங்கிறதையும் அவர் தெரியப்படுத்தியிருக்கார். அதே மாதிரி கண்டிப்பாக தவெக கட்சிக்கு நல்ல மதிப்பு இருக்கிறது, வெற்றி பெறும் உறுதியாக நம்புகிறேன். 2020இல் வெற்றி பெறும்போது நான் இதே 2020இல் இதே நிகழ்ச்சியில் வந்து கலந்து கொள்வேன். கிரிக்கெட் சென்னை சூப்பர் கிங் எப்படி வெற்றி பெறும்போது டோனி இருந்தாரோ அது மாதிரி நானும் அதே ஊரை சேர்ந்தவன் தான். ஆகையால் அது மாதிரி விஜய் கட்சி தமிழக வெற்றி கழகத்தின் வெற்றி உறுதியாகி அந்த விழாவில் கலந்து கொண்டு சிறப்பிக்க நானும் வருகை தருவேன். தோனி எப்படி பேர் புகழும் பெற்றாரோ அதே புகழை தமிழ்நாட்டில் நானும் பெறுவேன் என்று சொல்லி அவருடைய உரையை முடித்து கொண்டார். மிக சிறப்பாக இருந்தது. ஆங்கிலத்தில் பேசினாலும் ஓரளவு தெளிவான முறையில் இரண்டு முறைகளாக நல்ல அழுத்தம் திருத்தமாக பேசினார். தமிழக வெற்றி கழகம் ஒரு சாதாரண கட்சியில் நடுத்தரவாதிகளுக்கு இயக்கமாக இருக்கும், மக்கள் இயக்கம் போல் நல்ல சிறப்பாக செயல்படக்கூடிய சாதாரண அரசியல் கட்சி அல்ல அப்படிங்கிறதையும் சொல்லியிருந்தார். வெற்றிக்குரிய கட்சி அப்படிங்கிறத உறுதிப்படுத்தி சொல்லியிருந்தார். மிக சிறப்பாக இருந்தது. நன்றி, வணக்கம்.